குழந்தை கடத்தல் வதந்திக்கு முற்றுப்புள்ளி. பகீர் தகவலை வெளியிட்ட எஸ்.பி. இப்படி கூடவா இருப்பாங்க? தமிழகத்தில் சமீப காலமாக வட இந்திய இளைஞர்களால் குழந்தைகள் கடத்தப்பட்டு வருவதாக பரபரப்பான தகவல் வெளியாகி வருகின்றன. இதனால் வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் சந்தேகப்படும்படியாக யாராக இருந்தாலும் ஊர் மக்கள் ஒன்று கூடி தர்ம அடி கொடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைக்கின்றனர். ஆனால் அவர்களிடம் நடத்தப்படும் விசாரணையில் குழந்தைகளை கடத்த வந்தவர்கள் இல்லை என்பது தெரிய வருகிறது. இதுபோன்ற சம்பவம் தற்போது தொடர்கதையாகி வருகிறது. இந்த நிலையில் நாகையில் 2 வட இந்திய இளைஞர்களால் குழந்தைகள் கடத்தப்படுவதாக காட்டு தீயாய் பரவி வந்த வதந்திக்கு மாவட்ட காவல்துறை தற்போது முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. குழந்தை கடத்தல் சம்பவம் நாகை மாவட்டத்தில் ஏதும் நடைபெறவில்லை என்றும் வதந்தியை பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எஸ்.பி. ஹர்ஷிங் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். நாகை மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக வட இந்திய இளைஞர்கள் 2 பேர் குழந்தைகளை கடத்துவதாக சமூக வலைதளங்களில் காட்டு தீயாய் வதந்தி பரவியது. இந்த வதந்தி சம்பவம் பெற்றோர்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்திய நிலையில் பல பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பவே அச்சமடைந்து வந்தனர். மேலும் வாட்ஸ்அப் குரூப்புகளிலும் பல போலி வீடியோக்கள், வாய்ஸ் மெசேஜுகள் பரவி ஒரு சிலர் அதனை ஸ்டேட்டஸாகவும் வைத்திருந்தனர். நாகை மாவட்டம் முழுவதும் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த குழந்தை கடத்தல் வதந்திக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் தற்போது முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த எஸ்.பி. வாட்ஸ்அப் குரூப்களில் பரவி வரும் வீடியோ மற்றும் வாய்ஸ் மெசேஜுகளை செய்தியாளர்களுக்கு காண்பித்து அவைகள் தமிழ்நாட்டில் எங்கும் நடைபெறாத சம்பவங்கள், இவை அனைத்தும் எடிட்டிங் செய்யப்பட்டு பரப்பப்படும் வதந்திகள் என விளக்கி கூறினார். தொடர்ந்து பெற்றோர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விடுத்த வேண்டுகோளில் குழந்தை கடத்தல் சம்பவம் நாகை மாவட்டத்தில் எங்கும் நடைபெறவில்லை என்றும் போலியாக பரப்பப்பட்டு வரும் வீடியோக்களை நம்ப வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டார். சமூக வலைதளங்களில் வதந்தியை பரப்பிய 5 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் வதந்தியை நம்ப வேண்டாம் என்றும் இது குறித்த புகார்களுக்கு காவல்துறையை நேரடியாக அணுகலாம் என்றும் அவர் கூறினார்.
இது என்ன சற்று முன்னர் வந்த அவசர தகவல். நம்ம ஊர் நாகூரில் குழந்தை கடத்தும் கும்பலில் கீழே
தயவுசெய்து தாழ்வாக கேட்டுக்கிறேன்.
கீழே கீழே போடுங்க.
2020 மாதத்துலேருந்து என் மனசில் ஒரு 7 நாள் ஜெபம் தான் இது.
அப்படி அவங்க ஸ்ப்ரெட் பண்றாங்க. இந்த ஆள் விஜய்.
இந்த அறிவிப்பு எதெல்லாம் நடக்குது அந்த குரூப்ல அதெல்லாம்
அந்த குரூப்பே கொடுங்க. டெட் பை எஃப்என் சியோன்
சியோன் பேரடையும்.
காரைக்கால் புதுவை
போதும் போதும்.
நாகூரிலும் பிள்ளைகள் பத்திரம்
நாகூரிலும் பிள்ளைகள் பத்திரம், பெற்றோர்கள் கவனம்.
பத்திரம் சேர்ப்பது. கீழே கூட வாங்க, அடுத்த மெசேஜ் கீழே கீழே வாங்க.
கீழே கீழே டவுன் பண்ணுங்க, டவுன் கீழே வாங்க, கீழே வாங்க, கீழே வாங்க,
கீழே வாங்க, கீழே மெதுவா கீழே வாங்க.
கீழே வாங்க.
ம்
பொம்பளைகள் சிறுவன் தப்பினார். திருவாரூர் மாவட்டம் தென்றல் நகராட்சி.
ஆ
திருவாரூர்லேயே அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்து
அடுத்து அடுத்து வாங்க, அடுத்து வாங்க, அடுத்து இருக்கா?
கீழே கீழே
அடுத்து வாங்க, அடுத்து வாங்க.
கீழே கீழே
அவ்வளோதான், அவ்வளோதான்.
சரி மேலே
போடுறாங்க. நாகூர்ல அப்படி நடந்ததா?
இல்ல இல்ல
நீங்க பார்த்துருக்கீங்களா?
இல்லை இல்லை சார், இல்லை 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 இல்லை.
அப்புறம் வதந்தி தானா இல்ல?
கண்டிப்பாக.
சரி, பேக்.
அடுத்து அடுத்து பேக் பேக்
மேலே போங்க.
மேலே மேலே
இந்த மாதிரி அவங்க ஸ்ப்ரெட் பண்றாங்க.
ஒன்று ஒன்று கீழே கீழே கீழே.
சரி, அந்த ஆடியோ ப்ளே பண்ணுங்க.
ப்ளே ப்ளே பண்ணுங்க, ப்ளே பண்ணுங்க.
இந்த forward many times
follow
சரி, எல்லாருக்கும் வணக்கம்ப்பா.
sound.
வானூர் விடுமுறை வந்துச்சுல, அந்த இடத்துல ஸ்கூல் படிக்கிற பையனப்பா இது மயக்க மருந்து ஸ்ப்ரே மாதிரி பண்ணியிருக்காங்க. அவன் வயிறு கிழிச்சு அந்த இருக்காங்களாம்.
ஸ்ப்ரே. இந்த ஆடியோல வர வேர்டு ஸ்ப்ரே. அந்த மாதிரி ஒவ்வொரு ஆடியோ ஒவ்வொரு வீடியோல இருந்து ஒவ்வொரு வார்த்தை யூஸ் பண்ணி அந்த பொண்ணோட ஸ்டேட்மெண்ட் ஸ்ப்ரேன்ற வார்த்தை இதுல வரும்.
பெருசாக இருக்கும்போது யாரோ பார்த்துட்டு அவனுக்கு அவன் செத்துருக்கான், ஸ்ப்ரே போட்டு மூடிட்டாங்களாம். அது பிடிக்க முடியலையா? அந்த பையனுடைய வயிறு ஓப்பன் ஆயிடுச்சு, செத்தாயிட்டான் அந்த பையன். எங்க அம்மா பாருங்க, நம்ம ஒரு ஊர்ல பார்த்தா மாதிரி இருக்கிறாங்கப்பா. இது எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கப்பா. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்க சேர்த்து வைங்க. இதெல்லாம் நடக்கும்போது ரொம்ப பயமா இருக்கு. எவ்வளோ பிள்ளைய வந்து அவங்க செஞ்சிருக்காங்க பாருங்க. நம்ம ஏரியா தான் இருக்காங்க. கொஞ்சம் எல்லாருக்கும் தெரிஞ்சுங்கப்பா.
ஓப்பன் சார்.
ரொம்பவே கஷ்டமா இருக்குங்க. ஸ்கூலுக்கு போகும்போது தனியெல்லாம் விடாதீங்க. எல்லா பிள்ளைங்களும் சேர்ந்து.
சார் வேற என்ன இஷ்யூ இருக்கும் சார்? ஏற்கனவே ஏதாவது ஒரு இஷ்யூ வரும். இந்த சைஃபோன்ற ஒரு குரூப் வச்சுக்கிட்டு இதை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே அந்த ஏரியா போடுறாங்க. ஜெகநாதபுரம் ஒன்றும் ஃபுல்லாக தேவையில்லை. அந்த குரூப்பே என்ன மாதிரி செயல்படுதுன்றது காமிங்க சார். மேலே பாருங்க அப்படியே.
வேற சம்பவம்க்கு வேற சம்பவம்ல இவங்க கட் பேஸ்ட் பண்ணி அப்படி வதந்தி ஸ்ப்ரெட் பண்றாங்க. வேற வீடியோ
நான் விசிட் பண்ணது, சிசிடிவி செக் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஃபன்னியாக வந்து அந்த குரூப்பில் ஷேர் பண்ணுறது.
அடுத்து போடுங்க அந்த வீடியோ.
டிஎஸ் வந்து விசிட் பண்ணாரு, சிசிடிவி செக் பண்ணுறாங்க, செம்மையாக இருக்கு. சொல்றது புரியுதுங்களா? கொஞ்சம் ஓட்டுங்களா? அந்த ரெட் கலர்
காட்டு காட்டுங்க.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
Okay, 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 okay.
அந்த பொண்ணு அவங்க அண்ணன் இந்த வீடியோ அவங்க அனுப்புனாங்க. இந்த வீடியோ பார்த்தார். அதே மாதிரி ஒரு ஆடியோ அவங்க கேட்டாங்க. அந்த ஆடியோவில் அவங்க அந்த செய்தி that children are being kidnapped, குழந்தை கடத்தல் போயிட்டுருக்க அப்படி பண்ணுறாங்க, அப்படி போய் செய்தி அவங்க ஸ்ப்ரெட் பண்ணாங்க. அந்த செய்தி அவங்க கேட்டாங்க நேற்று. அது இன்னைக்கு இந்த மாதிரி அவங்க போடுறாங்க, எல்லா பகுதிகளில் அப்படி நடக்கிறது. அப்படி ஒன்றும் இல்லை.
பேட்டியாக சொல்லிடுங்க சார்.
இந்த மக்களுக்கு இதெல்லாம் செய்தி கொண்டு வரணும். நீங்க தான்
கண்டிப்பாக சார். சார் சொல்லுங்க.
செய்தி 721 கைது அது
அது வந்து அது உண்மை சம்பவம். அது
நம்பர் 1 nagapattinam மாவட்டத்தில் நமக்கு ஒரு புகார் கூட வரல. இந்த மாதிரி குழந்தை கடத்தல் பற்றி ஒரு புகார், ஒரு மனு இதுவரை வரல. இந்த மாதிரி ஒரு சம்பவம் கூட இங்கே நடக்கலை. இந்த மாதிரி அவங்க வேற வேற ஃபோட்டோஸ், வேற வேற வீடியோஸ் வச்சுட்டு வதந்தி ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. nagapattinam மாவட்டத்தில் ஒரு சம்பவம், இந்த மாதிரி ஒரு சம்பவம் கூட நடக்கலை. ஒரு புகார், ஒரு மனு நமக்கு வரல. இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க எந்த மாதிரி அவங்க குரூப்ஸில் நாகூரில் இந்த மாதிரி கும்பல் வந்திருக்காங்க, கிட்னாப்பர்ஸ் வந்திருக்காங்க, அப்படி ஒன்றும் இல்லை. அதே மாதிரி அதர் பிளேசஸில் அவங்க அப்படியே வதந்தி ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. ஸோ பொதுமக்கள் இந்த மாதிரி வதந்தி நம்ப வேண்டாம். அதே மாதிரி எனி இஷ்யூஸ், பிரச்சனை இருந்தால் அவங்க 100 100 நம்பர், அதே மாதிரி 84 28 10 30 90 இந்த உங்கள் எஸ்பிடம் பேசுங்கிறதுல அவங்க டைரெக்டாக கால் பண்ணலாம். உடனே அவங்க கம்ப்ளைண்ட்ஸ் எனி திங் நீங்கள் சொல்லலாம். பரப்பவங்க மேலே நம்ம சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இதே மாதிரி இன்னைக்கு நம்ம ஒரு எஃப்ஐஆர் புக் பண்ணியிருக்கோம். FIR crime number 60/24, 60/24 under section 153, 504, 505 1B, 502, 505 2 IPC and 67 of IT Act படி வதந்தி பரப்பிய நபர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
எத்தனை நம்பர் சார்?
ஒரு 5 பேர் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஸோ நாளைக்கு நம்ம ஃபர்தர் ஆக்ஷன் எடுப்போம். இன்னும் சில பேர் இந்த மாதிரி வதந்தி ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க மேலே ஆக்ஷன் எடுப்போம்.